இப்ப அடுத்த வருஷம் வந்து உலக கோப்பை இருக்கு, இதெல்லாமே இருக்குங்கிறது அடுத்தது, சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் இது வந்து ஒரு லீன் சீசன் நம்ம சொல்லுவோம். அதாவது ஏப் அதாவது ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்தியால வந்து மான்சூன் சீசன் இருக்கிறதுனால ஹோம் கேம்ஸ் எதுவும் விளையாட முடியல. ஸோ அவேல போய் தான் விளையாட்டு வந்தோம். அதுவும் வந்து டெஸ்ட் மேட்ச் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு மாசம் கிரிக்கெட்டே இல்லாம ஆஹ் இல்லாம இருந்த மாசம் அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமா இருந்த ஒரு மாசம் தான் இந்த மாசம் நான் சொல்லுவேன். ஆஹ் இந்த பிளேயர்ஸ்க்கு ரெஸ்ட் கிடைச்சது. எல்லாருமே ஃபிட்டா இருக்காங்க, எல்லாருமே சூப்பரா இருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. எதுக்கு நான் அதை சொல்றேன்னா, இதை வச்சு நம்ம எதுவுமே டிசைட் பண்ண முடியாது. இது வந்து ஒரு செலக்டர்ஸ் பார்வையில இதுதான் வந்து ஒரு பெஸ்ட் லெவனா இன்னி தேதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒரு அணி, சரிங்களா? இது வந்து நாளைக்கு மாற்றம் வரும். காயம் காரணமாக சில பேர் வெளில போவாங்க, ஃபார்முக்காக வேற ஆள் வெளியில போயிட்டு உள்ள வருவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம், சரிங்களா? இப்ப யுஸ்வேந்திர சஹல் ஃபார்ம் இல்லாதனால வெளியில போயிருக்காரு. குல்தீப் அந்த இடத்த வந்து டோட்டலாவே தக்க வச்சுக்கிட்டாரு. அப்புறம் வந்து உங்களுக்கு அக்ஷர் பட்டேல் உள்ள வந்துட்டாரு. வருண் சக்கரவர்த்தி வந்து அவரோட பிளேஸை தக்க வச்சுட்டாரு. இதெல்லாம் தாண்டி திருப்பியும் சஹல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல வேற யாராவது ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி அந்த டைம்ல யார் ஃபார்ம்ல இருக்காங்களோ அவங்க தான் வருவாங்கன்னு நான் சொல்றேன்.